Super star Rajinikanth, captain Vijayakanth, உலகநாயகன் கமலஹாசன் மூவருமே இணைந்து நடித்த திரைப்படம் ஒரு திரைப்படம் இருக்குது. அது என்ன திரைப்படம் தான் நம்ம பார்க்க போகிறோம். 1987இல் கே. பாலச்சந்தர் இயக்கத்தில் வெளிவந்த மனதில் உறுதி வேண்டும் என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தில் சுவாசினி மற்றும் ராஜேஷ், விவேக் போன்ற பல ரசிகர் பட்டாளங்கள் நடித்திருக்கும் ஒரு திரைப்படம். இந்த திரைப்படத்தில் ஒரு பாடல் காட்சி, வங்காள கடலோரம் என்ற பாடல். அந்த பாடலில் மிக அருமையாக captain Vijayakanth white and white அந்த டிஷர்ட் போட்டு சுபாஷினியோட கடலோரத்தில் ஒரு பாட்டு இருக்கும். அந்த பாடலில் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் ஒரு சீனில் நடிச்சிருப்பார். அதே சமயத்தில் அதே பாடலில் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் சுஹாசினியும் வங்காள கடலோரம் என்ற பாடலில் இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படம் 100 நாள் ஓடி நல்ல ஒரு வெற்றி திரைப்படம். இந்த திரைப்படத்தில் தான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தும் கேப்டன் விஜயகாந்தும் இணைந்து நடிச்சிருப்பார். அடுத்த திரைப்படமாக மனக்கணக்கு 1986இல் ஆர். சக்தி இயக்கத்தில் வெளிவந்த இந்த திரைப்படத்தில் உலகநாயகன் கமலஹாசன், கேப்டன் விஜயகாந்த், இந்த திரைப்படத்திலும் ராஜேஷ், அம்பிகா, ராதா இருவரும் இணைந்து நடிச்சிருப்பாங்க. இந்த திரைப்படத்தில் ஒரு டைரக்டராக உலகநாயகன் கமலஹாசன் நடிச்சிருப்பார். அவருக்கு கூட கேமராமேனாக கேப்டன் விஜயகாந்த் நடிச்சிருப்பாங்க. ஒரு சுபாவமான ஒரு நல்ல கேரக்டர் தான். அந்த கேரக்டரில் ஒரு கை குழந்தையோட கேப்டன் இருப்பாப்புல. உள்ளே சாப்பிடணும் அப்படிங்கும்போது பிரேக் அப்படிம்பாரு. அந்த சீன்லாம் மிக அருமையாக ஒரு திரைப்படத்தில் இணைந்து நடித்திருப்பது என்பது மிக அற்புதமான ஒரு திரைப்படம் மனக்கணக்கு. இந்த திரைப்படம் ஒரு ஆவரேஜான திரைப்படம் தான். உலகநாயகன் கமலஹாசன் மற்றும் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இணைந்து பின்னி எடுத்த ஒரு திரைப்படம் மனக்கணக்கு. ஒரு ஆவரேஜான கேப்டன் விஜயகாந்த் கேமராமேனாக நடித்த ஒரு அருமையான ஒரு திரைப்படம். நமது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், கேப்டன் விஜயகாந்த், உலகநாயகன் கமலஹாசன் இவங்கள் கலக்கிய திரைப்படம். மூவரும் இணைந்து நடித்த திரைப்படங்கள் என்பது இதுதான். இந்த திரைப்படத்தில் தான் மூவரும் இணைந்து நடித்த ஒரு அருமையான ஒரு திரைப்படம்.